குருவே துணை. நம் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ரெண்டாதிபதி பன்னெண்டு வீடுகளில் இருந்தால் என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டாதிபதி லக்னத்தில் இருந்தால் யோக பாக்கியம், பெருத்த யோக பாக்கியத்தையே கொடுக்கும். எல்லா சுகபோகங்களும் கிடைக்கும். ஏன்னா ரெண்டாம் இடங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். குடும்பமும் நல்லதாக அமையும். வாக்குன்னா படிப்பு, அறிவு, இதுவும் நல்லதாக அமையும். உங்களுக்கு தனஸ்தானம்னா பணம், பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமையும் உங்ககிட்ட இருக்கும் லக்னத்தில் இருந்தால். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அதே போல் ரெண்டாம் இடம் வந்து ஆட்சி வீடாக வருது. இந்த ரெண்டாம் அதிபதி ரெண்டுலேயே இருந்தால் நல்ல குடும்பம், நல்ல வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, நல்ல படிப்பறிவு, மென்மேலும் படிப்பில் வந்து வளர்ச்சி அடையக்கூடிய வசதி வாய்ப்புகள் எல்லாமே கொடு கொடுக்கும். ஏன்னா காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லாத காசு பணம் கிடைக்கும். ஏன்னா தனஸ்தானாதிபதி தானே ரெண்டாதிபதி. அந்த ரெண்டாதிபதி ரெண்டுலேயே ஆட்சி பெற்றிருந்தால் இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதேமாதிரி ரெண்டாதிபதி மூன்றாம் இடத்துல இருந்தால் மூ மூன்றாம் இடம் அப்படிங்கிறது புகழ், கீர்த்தி, வெற்றி, இந்த மாதிரி தைரியம், வீரியம், இது எல்லாமே வந்து மூன்றாம் இடத்துக்கு வந்துடும். அப்போ இந்த மூன்றாம் இடத்துல இந்த ரெண்டாதிபதி இருந்தால் இந்த ரெண்டாம் அதிபதிக்கு உண்டான பலன்கள் எல்லாமே வந்து வெற்றியிலேயே முடியும். புகழ் கிடைக்கும் அதில், அதனால புகழ் கிடைக்கும். மூன்றாம் இடத்துல இருந்தால் அதனுடைய தசையை நடத்தும் போது இது எல்லாமே கிடைக்கும். அதே நாலாம் இடத்துல இருந்துச்சுன்னா, நாலாம் இடங்கிறது தாய் ஸ்தானமும் கூட, சொத்து சுகமும் எல்லா பாக்கியங்களும் நாலாம் இடமும் வந்து அழியாத சொத்துக்கள் உண்டான இடம். அதனால் நாலாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி இருந்தாலும் உங்களுக்கு அந்த அழியா சொத்துக்கள், எல்லா சுகபாகியங்களும் கிடைக்கும். குடும்பமும் நல்லாயிருக்கும். ஏன்னா நாலாம் இடங்கிறது கேந்திரஸ்தானம். அப்போ அந்த கேந்திரஸ்தானத்தில் இந்த ரெண்டாம் அதிபதி இருந்தாருன்னா உங்களுக்கு எல்லா பாக்கியத்தையும் கொடுக்கும். என்னென்ன பாக்கியம் நாலாம் இடத்துக்கு உண்டானது என்ன? வண்டி வாகனம், அழியா சொத்துக்கள், தாயினுடைய அரவணைப்பு, இது எல்லாமே உங்களுக்கு வந்து நாலாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி இருந்தால் கிடைக்கும். அதே அஞ்சாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி இருந்தாலும் அஞ்சாம் இடங்கிறது வந்து பூர்வ புண்ணியம், புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம். அப்போ இந்த ரெண்டாம் அதிபதி போய் அஞ்சாம் இடத்துல இருந்தாருன்னா அந்த பாக்கியங்கள் எல்லாமே கிடைக்கும். என்னென்ன பாக்கியம்? பூர்வ புண்ணியம்னா அழியாத பாட்டம் பாட்டனார் சம்பாரித்த அழியாத சொத்துக்கள். பூர்வ புண்ணியங்கிறது பாட்டம் பாட்டி சம்பாரிச்சது. புத்திரஸ்தானங்கிறது புத்திரர்களும் குறைவில்லா கிடைக்கும். புத்திஸ்தானங்கிறது புத்தியும் உங்களுக்கு வந்து நல்ல புத்தியாக, நல்ல நல்ல அறிவும் புத்தியும் இருந்தால் தானே நம்ம சம்பாதிக்க முடியும், பணத்தை நம்ம பார்க்க முடியும். அதனால் அது எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே ஆறாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி போயிருந்தால் கொஞ்சம் கஷ்ட காலம்தான். ஏன்னா கடன் வாங்கி நம்ம வந்து இந்த பணத்தை கையில் பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். ஏன்னா ஆறாம் இடங்கிறது வந்து கடன், நோய், எதிரி இதெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல போய் ரெண்டாம் அதிபதி உட்காந்துருந்தா கடன் வாங்கி அந்த பணத்தை ச நம்ம செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். இல்லை நோய் நொடி கொடுத்து கடன் வாங்கி அந்த நோய் நொடிக்கு நம்ம செலவு பண்ணக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும். ஏன்னா ஆறாம் இடங்கிறது அந்த ஸ்தானத்தில் போய் ரெண்டாம் அதிபதி உட்காந்துனா இதெல்லாம் கொடுக்கும். இதே ஆறாம் ஆறாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி உட்காரும்போது காசு பணம் கடன் கிடைக்கும். அந்த கடனை கட்டக்கூடிய சக்தியை வந்து அடுத்த தசையில் தான் கொடுக்கும். இந்த ரெண்டாம் அதிபதி தசையில் கொடுக்காது. கடன் கட்ட முடியாது, கஷ்ட காலத்தை உண்டு பண்ணிவிடும். ரெண்டாம் அதிபதி போய் ஆறில் இருந்தால் நம்ம அடுத்தவங்ககிட்ட கடன் வாங்கி தான் செலவு பண்ணணுங்கிற கட்டாயத்தில் வந்துடும். அதே ரெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தால் அது நல்ல யோக பாக்கியத்தை கொடுக்கும். ஏழாம் இடங்கிறது மனைவி ஸ்தானம், கலசரஸ்தானம். ஒரு ஆணாக இருந்தால் மனைவி மனைவிக்கு க இடம், பெண்ணாக இருந்தால் கணவருக்கு உண்டான இடம். அதே வந்து கூட்டு தொழில் செய்கிறதுக்கும் ஏழாம் இடம் தான், ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறதுக்கும் ஏழாம் இடம் தான். அப்போ அந்த ஏழாம் இடத்துல இந்த ரெண்டாம் அதிபதி இருந்தால் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஏழாம் இடத்துக்குரிய அமைப்புகள் எல்லாமே கிடைக்கும். ரெண்டாம் அதிபதிங்கிறது வந்து நல்ல ஒரு ஸ்தானம் இல்லையா, அது போய் எங்கே உட்காந்தாலும் அங்கே உண்டான அமைப்பை வந்து நல்ல அமைப்பே கொடுக்கும். அந்த வீட்டுக்கு உண்டானதை வந்து நம்மளுக்கு நல்லதாகவே கொடுக்கும். குறைபாடு இல்லா வாழ்க்கை எல்லாமே நல்லதாக கொடுக்கும். பணங்காசுக்கும் பஞ்சம் இருக்காது. கூட்டு தொழில் செஞ்சாலும் நல்லதாகவே நடக்கும். இதெல்லாம் ஏழாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி இருந்தால் நடக்கும். எட்டாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி இருந்தால் கொஞ்சம் நம்மளுக்கு குறைபாடான காசு பணம் வளர்ச்சிகள் வந்து குறை குறையத்துக்கு தான் வாய்ப்பு வரும். ஏன் அப்படின்னா ஆறு எட்டு பன்னெண்டுலாம் வந்து மறைவு ஸ்தானம். அப்போ மறைவு ஸ்தானத்தில் இருக்கும்போது நம்மளுக்கு அந்த பாக்கியங்கள் வந்து ரெண்டாம் இடத்துக்கு உண்டான பாக்கியங்கள் எல்லாம் குறைய தான் ஆரம்பிக்கும். ரெண்டாம் இடம் என்ன? குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். இதெல்லாம் வந்து மறைவு ஸ்தானத்துக்கு போகும்போது குறையத்துக்கு உண்டான வாய்ப்பு தான் கொடுக்கும். அது அதில் வந்து நம்ம குரு பார்வையோ குருவின் தொடர்போ இந்த ரெண்டாம் அதிபதிக்கு இருந்தால், அந்த எட்டாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி இருந்து அதனுடைய தொடர்பு இருந்தால் இந்த குறைபாடெல்லாம் நீங்கி நம்மளுக்கு வந்து நேர்கதியில் வந்து வர்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல இந்த ரெண்டாம் அதிபதி இருந்தால், ஒன்பதாம் இடங்கிறது வந்து தந்தைக்கு தந்தை ஸ்தானம், அதே பாக்கியஸ்தானம். அதை அப்போ அந்த பாக்கியங்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்களை அனுபவிக்கணும் அப்படின்னா அந்த ஒன்பதாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி இருந்தால் எல்லா பாக்கியங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். யோக பாக்கியம் என்ன, அரசியலில் வெற்றி அடையிறதோ, மற்றபடி தொழில் வெற்றி அடையிறதோ, மற்ற பாக்கியங்கள், அதாவது வருமானங்கிறது வந்து ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடத்த வருமானம் பண்ணோம்னா அதை அனுபவிக்கிறதுக்கு ஒன்பதாம் இடமும் பத்தாம் இடமும் இருக்கணும், நல்லா இருக்கணும். அப்போ அந்த ஒன்பதாம் இடத்துல போய் இந்த ரெண்டாம் அதிபதி இருக்கும் இருக்கும்போது நீங்கள் நாம் எல்லாமே வந்து அதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருந்தால். அதே மாதிரி தந்தை சம்பாதிக்கிற வருமானமும் நம்மளுக்கு கிடைக்கும். தந்தையால் நம்மளுக்கு வந்து பெனிஃபிட் இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒன்பதாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி இருந்தால் வருமானம் வந்து தந்தையால் வருமானம் வர்றது, தந்தை சம்பாரிச்சதில் வருமானம் நம்மளுக்கு அதை வச்சு வருமானங்கள் அதிகமாக வர்றது, இதெல்லாம் வந்து ஒன்பதாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி இருந்தால் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பத்தாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி இருந்தால் பத்தாம் இடத்துக்கு இந்த ரெண்டாம் அதிபதி யார்? பத்தாம் இடத்துக்கு ரெண்டாம் அதிபதி வந்து அஞ்சாம் அதிபதியாக வராரு. அப்படி வரும்போது அந்த ப தொழில் ஸ்தானத்துக்கு அஞ்சாம் அதிபதியாக வரும்போது தான் யோக பாக்கியத்தை நம்மளுக்கு வந்து ரொம்ப அதிகமாக கொடுப்பாரு.
ஏன்னா பத்தாம் இடங்கிறது தொழில் ஸ்தானம், ரெண்டாம் இடங்கிறது தனஸ்தானம், தனங்கிறது பணம். பணமும் தொழிலும் ரெண்டு பேரும் வந்து தொடர்பு கொள்ளும்போது தொழிலால் பணம் பணம் நிறைய கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த ரெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருந்தால் அந்த மாதிரி சம்பாதிக்கலாம், குடும்பமும் நல்லதாக அமையும், குடும்பமும் படிப்பும் நல்லா அமையும். இது எல்லாமே வந்து நம்மளுக்கு இந்த ரெண்டாம் அதிபதி போய் பத்தில் இருந்தால் கேந்திரஸ்தானம் பத்து, ஒம்பது வந்து திரிகோணஸ்தானம். இந்த ரெண்டு இடத்துலையும் இந்த ரெண்டாம் அதிபதி இருக்கும்போது நம்மளுக்கு பெருத்த யோக பாக்கியத்தை கொடுக்கும். அதேமாதிரி பதினொன்றாம் இடம், பதினொன்றாம் இடங்கிறது லாபஸ்தானம். நம்மளுக்கு மேலே பிறந்தவங்க, அதாவது நம்ம ஜாதகரோட மேலேன்னா அக்கா அண்ணன் இந்த மாதிரி பிறந்தவங்களை வந்து பதினொன்றாம் இடத்தை பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். அப்போ அந்த பதினொன்றாம் இடத்துல இந்த ரெண்டாம் அதிபதி இருந்தால் நாம் வந்து அக்கா மூலியமா அண்ணன் மூலியமா நம்ம வருமானம் ஈட்டலாம். அண்ணனால் உதவி கிடைக்கும், அக்காவால் உதவி கிடைக்கும். லாபஸ்தானத்தில் போய் ரெண்டாம் அதிபதி இருக்குது அப்படிங்கும்போது லாபம், நம்ம எந்த தொழிலை செஞ்சாலும் அந்த தொழிலுக்கு உண்டான லாபம் வந்து பெருத்த லாபத்தை கொடுக்கும். ஏன்னா பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தை கொடுக்குது அப்படிங்கும்போது அந்த பதினொன்றாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி இருக்கும்போது நம்மளுக்கு குறைபாடு இல்லா செல்வங்கள் கிடைக்கும். எப்பயுமே நம்மளுக்கு காசு இல்லைன்னு வீட்டில் ஒரு நூறுரூவா இரநூறுவா கூட இல்லைன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த பாக்கியம் வந்து நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது, இருக்கவே இருக்காது. இந்த பதினொன்றாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி இருந்தால் எப்பயுமே வீட்லேயும் காசு இருக்கும், கையில காசு இருக்கும், எந்த குறைபாடுமே மனுஷனுக்கு வந்து குறையில்லா செல்வங்கள் இருக்கும். அப்படின்னா பதினொன்றாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி இருந்தால் அது கோடீஸ்வர யோகமும் கூட. ஏன்னா ரெண்டாம் இடமும் பதினொன்றாம் இடமும் தொடர்பு கொள்ளும்போது அது கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். அப்படி யோகத்தை கொடுக்குது அப்படிங்கும்போது நம்மளுக்கு எப்படி காசு பணம் இல்லைங்காத இருக்கும், குடும்பம் குடும்பமும் நல்லா இருக்கும். பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் போய் குடும்பாதிபதியாக இவர் தனாதிபதி குடும்பாதிபதியாக வரும்போது அந்த குடும்பம் வந்த பின்னாடி பெருத்த யோகத்தை கொடுக்கும். ரெண்டாதிபதி போய் பதினொன்றில் இருந்தால் குடும்பத்துக்கு பிறகு பெருத்த யோகத்தை கொடுக்கும். மனைவி வந்ததுக்கப்புறம், கணவர் வந்ததுக்கப்புறம். வாக்குஸ்தானம் அப்படிங்கும்போது இந்த படிப்புனால, நம்ம படித்த படிப்புனால வந்து வெற்றி அடைவோம். மேலும் மேலும் பதினொன்றில் இருந்து அதனுடைய திசையை நடத்தும் போது இந்த படிப்புனாலையும் நம்மளுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கும் பதினொன்றாம் இடத்துல இருந்தால் ரெண்டாதிபதி. அதே ரெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருந்தால், பன்னெண்டாம் இடங்கிறது விரயஸ்தானம், மோட்சஸ்தானம், இது மாதிரி எல்லாம் சொல்லும். அது வந்து ரெண்டாம் அதிபதியாக இருந்து பன்னெண்டில் இருந்தால் விரயம் கொஞ்சம் ஆகும். நாம் ஒரு நூறு பர்சன்ட் இன்றைக்கி சம்பாதிக்கிறோம் அப்படின்னா விரயஸ்தானத்தில் அப்படி இருக்கும்போது கொஞ்சம் நாம் ப இது வரைக்கும் சம்பாரித்த சம்பாத்தியத்தில் கொஞ்சம் விரயம் பண்ணக்கூடிய அமைப்பு கொடுக்கும். கொடுத்தாலும் நம்மளுக்கு காசு இல்லைங்காது இருக்கும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி வந்து பன்னெண்டில் இருந்தால், அதே பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டுலேயே ஆட்சி பெற்று இருந்தாருன்னா இந்த நான் சொல்கிற குறைபாடெல்லாம் இருக்காது. பன்னெண்டாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி இருந்து அதே பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டுலேயே ஆட்சி பெற்று இருந்தாருன்னா இந்த சிக்கல்கள், குறைபாடுகள், காசு பணத்தினால குறைபாடுகள், இல்லை குடும்பத்தில் சிக்கல்கள், இதெல்லாம் வந்து இருக்காது. ஏன் இருக்காது அப்படின்னா அவர் வந்து ஆட்சியாக இருக்கார்ல பன்னெண்டாம் அதிபதி. அப்படி இருக்கும்போது அந்த குறைபாடெல்லாம் இருக்காது. யாருக்குமே இந்த ரெண்டாம் அதிபதியினால் குறைபாடு இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு எதுக்கும் யாருக்கும் பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் எட்டாம் இடத்துல இருந்தாலும் குரு பார்வை, குரு தொடர்பு அல்லது அந்த அதிபதியின் ஆட்சி தொடர்பு இதெல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு எந்த குறைபாடும் இருக்காது, நல்லாயிருக்கும். அனைவரும் வாழ்க வளமுடன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோ வரும். அடுத்து வந்து லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதி எங்கே இருந்தால் என்ன பலனுங்கிறத பற்றி பார்ப்போம். வாழ்க வளமுடன்.